அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கிறது பலாக்காயும் பலா விதையும் சேர்த்து சமைச்ச ஒரு சமையல் தான். கிட்டத்தட்ட இது ஒரு பிரட்டல் மாதிரி, கறியும் இல்லாமல் ஒரு பிரட்டல் மாதிரி செய்கிறதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இலங்கையை பொறுத்தவரையில் பலாக்காய் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலான சமையலாகவே சமைப்பாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பலாக்காய் கிடைக்கக்கூடியது. எப்படி இந்த பலாக்காய் சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். என்னென்ன பொருள் தேவை, என்னென்னலாம் சேர்த்து இந்த பலாக்காயும் பலா விதையும் ஒரு பிரட்டல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
பலாக்காய் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வெட்டி கிடைக்கும். தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு ரவுண்ட் ரவுண்டாக வந்து வெட்டி வச்சுருப்பாங்க. இப்படி வெட்டின பலாக்காயில் நான் இருநூற்றி ஐம்பது கிராம் பலாக்காய் வாங்கி எடுத்திருக்கிறேன். இப்போ பலாக்காயை வந்து நாங்கள் அவிக்க வேணும். நான் ப்ரெஷர் குக்கரில் வந்து பிலாக்காயை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நான் பிலாக்காயை போடுறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் பிலாக்காயை தண்ணி சேர்த்து நான் அவிக்க போகிறேன். பிலாக்காயை வந்து ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துருக்கிறேன். அதே போல் இருநூற்றி ஐம்பது கிராம் பலா விதை. இப்போ பலா விதையையும் வந்து நான் நல்லா உடைச்சிட்டு எனக்கு தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணி மேலே உள்ளதான இந்த ப்ரௌன் கலரில் ஒரு லேயர் இருக்கும், அந்த லேயர் எல்லாமே நான் சீவி எடுத்துட்டு எடுத்த பலா விதை அது இருநூற்றி ஐம்பது கிராமையும் அது கூடவே சேர்த்து இப்போ அவிக்க போகிறோம். இப்போ அதனால் நான் அதையும் ப்ரெஷர் குக்கரில் வந்து சேர்க்குறேன். பலாக்காயும் பலா விதையையும் நான் உண்டாவே நாங்கள் அவிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள், தண்ணி ஊற்றி அவிக்க போகிறேன். இப்போ அவிய வச்ச பிலாக்காய் கொதிக்குது. இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் போதுமானது. ஏன்னா பலாக்காய் வந்து ரொம்ப அவிஞ்சுதுன்னா ரொம்ப கூழ் மாதிரி ஆயிடும், நமக்கு அந்த மாதிரி வேணாம். அதனால் ரெண்டு விசில் போதுமானது. ரெண்டு விசில் வச்சு இறக்கி எடுக்கிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கரில் அவிய வச்ச பலாக்காயும் பலா விதையும் அவிஞ்சிட்டு நான் பலாக்காயை வந்து இந்த கை வச்சு நாங்கள் நசுக்கும் போது நசிஞ்சு உடையிற மாதிரி பருவத்தில் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் அவிய வைக்கும்போது ரவுண்டாக இருந்தது. இப்போ நான் வந்து இந்த மாதிரி சதுர சதுர துண்டுகளாக நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் பிரட்டல் செய்வோம்.
பிரட்டல் செய்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ சட்டி சூடாகினதுமே ரெண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது கடுகு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரும்போது ஒரு துண்டு கருவா பட்டை அதை ரெண்டு துண்டாக வெட்டி போட்டிருக்கிறேன். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காயை கொஞ்சம் உரலில் குத்திட்டு சேர்த்துருக்கிறேன். ரம்பையில் இர ரெண்டில் கொஞ்சம் நீள பகுதியாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நூறு கிராம் அதையும் நல்ல நீள வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கி வரணும். ரம்பையும் வெங்காயமும் சேர்ந்து வதங்கும் போது ஒரு நல்ல ஒரு மணமும் சுவையும் கொடுக்கும். ஆகவே ரொம்ப நல்லா எண்ணெயில் வதங்குறதுக்கு நாங்கள் வதக்கி விடணும். இஞ்சி ஒரு துண்டு நல்லா குட்டி குட்டியாக வெட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். அதே போல் பூண்டும் மூன்று பல்லு பூண்டும் குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். நான்கு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வந்து உரைப்புக்காக இல்லை, அது ஒரு மணம் கொடுக்கும். அதாவது எண்ணெயில் வதங்கி வரும்போது பச்சை மிளகாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு மணம் இருக்கும். அந்த மணத்துக்காகத்தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெயில் எல்லாமே நல்லா வதங்கி வர்றதுக்கு நாங்கள் பிரட்டி கொடுத்துட்டு கருவேப்பிலை நான் கொஞ்சம் துளிரான கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கின பிறகு நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற பலாக்காயை வந்து கொஞ்சம் நல்லா உடைச்சிட்டு இப்போ நாங்கள் இதில் சேர்க்க போகிறோம். பலாக்காய் வந்து வெங்காயம், ரம்ப, கருவேப்பிலை எல்லாமே வதங்கின அந்த கலவையோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரும்போது நல்ல ஒரு வாசம் இருக்கும். அந்த ரம்பையோட மணம் எல்லாமே இந்த பலாக்காயில் சேரும்போது சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் அந்த வெங்காயம் பதங்கள் கலவை சேர்ற மாதிரி நாங்கள் கிண்டி கொடுக்கணும். இப்போ நெருப்பு ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும். அப்போ அந்த சூட்டில் அது வதங்கும் போது நல்லாயிருக்கும். பெரிய சீரகம் கால் ஸ்பூன் வறுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சது அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி. இது வந்து கலருக்காக, இது உரைப்பு இருக்காது, கலருக்காக நான் சேர்க்குறேன். எப்போதும் நாங்கள் கறிக்கு சமைக்கிற கறி மிளகாய்த்தூள் இருபது கிராம் சேர்த்துருக்கிறேன். இப்போ தனி மிளகாய்த்தூள், கறி பவுடர் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி அந்த பலாக்காயில் படுற மாதிரி நாங்கள் சேர்த்து கொடுத்துட்டு நாங்கள் கிண்டுற அந்த அகப்பையாலேயே அந்த பலாக்காயை கொஞ்சம் நசிச்சு கொடுக்கும்போது எல்லா பலாக்காயிலையுமே அந்த மசாலா வந்து படும். இப்போ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ மிக முக்கியமான ஒரு பொருள் நாங்கள் சேர்க்க போகிறோம். அதுதான் தேங்காயை துருவிட்டு நல்ல பொன்னிறமாக வறுத்த பிறகு பவுடர் பண்ணின பவுடர். தேங்காய் வறுத்து பவுடர் பண்ணது. இது ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதுதான் இந்த பிரட்டலோட ஹைலைட்டு, தேங்காய் வறுத்து சேர்க்கறது தான். அப்படி தேங்காய் வறுத்து சேர்த்த அந்த கலவையையும் அந்த பலாக்காயில் சேர்த்து நல்லா பிரட்டி கொடுக்கும்போது எல்லா பக்கமுமே பலாக்காயில் அந்த தேங்காய் பூ படும். இப்போ கடைசியாக அவிச்சு வச்சிருக்கிற பலா விதையையும் சேர்த்து நாங்கள் கிண்டுறோம். அப்படி நாங்கள் கிண்டும் போது அந்த பலா விதையையும் கொஞ்சம் கரண்டியால் நசுக்கி விட்டோம்னா அது கொஞ்சம் மாத்தன்மையாக இருக்கும். ஆனால் மசாலாவோடு சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த துண்டு துண்டுகளாக இல்லாமல் கொஞ்சம் உடைஞ்ச மாதிரி இருந்தால் இன்னும் அதிகமான சுவையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி எல்லா பக்கமும் அந்த மசாலா பலாக்காயிலையும் பலா விதையிலையும் படுற மாதிரி நாங்கள் கிண்டி கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் உரைப்பு தூக்கலாக இருக்கிறதுக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஹால் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். இப்போ அதையும் நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடுவோம். தேசி புளி கொஞ்சமாக சேர்த்துக்கொள்வோம். இப்போ எல்லா பக்கமும் நல்லா பிரட்டி கொடுத்தாச்சு. இப்போ எல்லா பலாக்காயிலையும் பலா விதையிலையுமே மிளகா மசாலா சேர்ந்து சூப்பரான ஒரு பிரட்டல் நமக்கு ரெடியாகி கொண்டிருக்கு. இப்போ பலாக்காய் தனியாக வச்சு சேர்த்த மாதிரிலாம் தெரியாது, எல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
பலாக்காயும் பலாவிதையும் பிரட்டல் ரெடி. கடைசியாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்குறோம். ஏனெண்டா பலா விதையில் கொஞ்சம் வாய்வுத்தன்மை இருக்கும். அதனால் பெருங்காயம் சேர்த்து நாங்கள் நல்லா கிளறி விட்டோம்னா எங்களுடைய பலாக்காய் பலா விதை பிரட்டல் ரெடி. நாங்கள் இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம்.
பலாக்காயும் பலா விதையும் சேர்த்து பெரட்டின ஒரு பெரட்டல் ரெடி ஆயிட்டு. இது சப்பாத்தி, ரொட்டி இந்த மாதிரியான ஐட்டங்களோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பபாய்.